ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதை என்னை நிறைய சிந்திக்க வச்சுது. ஆனால் என் வாழ்க்கையில் செயல்படுத்துவேனான்னு தெரியல. ஆனால் என்னை சிந்திக்க வச்சு என்னை உணர்த்திய ஒரு கவிதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். 6 வருடங்களுக்கு முன்பு அடகு வைத்த நகையை மீட்டு விட்டேன். ஆனால் அன்று தொலைத்த புன்னகையை இன்று வரை என்னால் மீட்க முடியவில்லை. இந்த கவிதைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எனக்கு என்ன உணர்த்தியது அப்படின்னா, பாஸ்ட் நினச்சி வருத்தப்படுறது, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, ப்ரெசண்ட்டில் என்ன இருக்குன்றத நம்ம வாழ்கிறதே கிடையாதுல்ல. நம்ம எதை தொலைச்சாலும் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு கழித்து அந்த பணத்தையோ இல்லை பொருளையோ மீட்க முடியும். ஆனால் அந்த காலத்தை நம்ம எந்த இடத்துலையும் அந்த சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையை திருப்பி வாழவே முடியாதுல்ல அப்படின்றத உணர்த்திய ஒரு கவிதை. நன்றி.